இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடே 1949 தான் வந்து உருவாக்கப்படுது. ஸோ இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு உருவாக்குறதுக்கு முன்னாடி அது மொத்தமாக பிரிட்டிஷ் பாலஸ்தைன் அப்படின்ற ஒரு இடமா தான் இருந்தது. ஸோ 1949 அப்போ ஐநா தலைமையில் இதை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணப்ப United Nations Special Committee on Palestine அப்படின்னு ஒரு குரூப் அமைக்கிறாங்க. ஸோ இதை வந்து எப்படி பிரிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு இதை நடுநிலையான 11 நாடுகள் கொண்டு இந்த குரூப்பை வந்து நம்ம அமைக்கலாம் அப்படின்னு யுனைடெட் நேஷன்ஸ் முடிவு பண்ணுது. இதுல ஒரு பிக்கஸ்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த குரூப்ல இந்தியாவும் ஒரு மெம்பர். ஸோ இந்த 11 பேர் கொண்ட குழு வந்துட்டு பிரிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு முடிவு கொண்டு வர்றப்ப இதை வந்து 8 பேர் வந்து ஆதரவு, 8 நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இதை வந்து பிரிக்கலாம் அப்படின்னு. 3 நாடுகள் அன்னைக்கே வந்து இதை பிரிக்க வேணாம், இதை பிரிச்சோம் அப்படின்னா வந்துட்டு இது தலைமுறை தலைமுறையா இவங்களுக்குள்ள ஒரு சண்டையை கொண்டு போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வேணான்னு சொன்ன நாடுல ஈரான் ஒன்று, இந்தியா ஒன்று, யுகோஸ்லேவியா. ஸோ இன்னைக்கு யுகோஸ்லேவியா வந்து கிடையாது, அது பல நாடுகளாக உடஞ்சிருச்சு. பட் இந்த 3 நாடுகளுமே அன்றே கணித்தார்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்துட்டு இதை வந்து பிரிக்க வேணாம், பிரிச்சா இவங்களுக்குள்ள பல தலைமுறைகளுக்கு வந்து ரத்தம் சிந்திக்கிட்டே தான் இருக்கும், அதை அவங்களே சால்வ் பண்ணி அவங்களே முடிச்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டது.